அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை 3 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ. ஒரு சஹாபி இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் மலக்கை கொண்டு அல்லாஹ் அந்த சஹாபிக்கு உதவி செய்தான். அதே போன்று யார் இந்த துஆவை ஓதி அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கிறார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். நினைத்த காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவினுடைய சிறப்பை பற்றி வந்துள்ள ஹதீஸில், அதாவது ஒரு சஹாபி இந்த துஆவை ஓதுகிறார். எப்போதென்றால் அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது இந்த துஆவை ஓதுகிறார்கள். அதாவது அந்த சஹாபியை ஒரு திருடன், கொலைகாரன் அந்த சஹாபியை கொலை செய்வதற்கு முயன்ற பொழுது அந்த சஹாபி அந்த திருடனிடம் ஒரு அவகாசம் கேட்டு 4 ரகாத்துகள் தொழுதுவிட்டு 4வது ரகாத்தில் சுஜூதிலே இந்த துஆவை 3 தடவை ஓதுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்கை அனுப்பி அந்த சஹாபிக்கு அல்லாஹ் உதவி செய்தான். மிக நீண்ட ஒரு சம்பவம், இதனை நான் சுருக்கமாக கூறியிருக்கிறேன். இந்த சஹாபி இந்த துஆவை ஓதினார்கள், அல்லாஹ் அந்த சஹாபிக்கு உதவி செய்தான். இமாம் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த துஆவை பற்றி கூறுகின்ற பொழுது, யார் இந்த துஆவை 3 தடவை ஓதி யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பான் என்று இமாம் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் முன்வைப்போம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ்விடம் கூறுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான்.
இப்பொழுது அந்த துஆவை பார்க்கலாம். யா வதூத், யா தல் அர்ஷில் மஜீத், யா ஃபஆலுல் லிமா துரீத், அஸ்அலுக பிஇஸ்ஸிக அல்லதி லா யுராமு வபிமுல்கிக அல்லதி லா யுதாமு வபிநூரிக அல்லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தக்ஃபியனி ஷர்ர கதா வகதா, யா முகீஸ் அகிஸ்னி, யா முகீஸ் அகிஸ்னி, யா முகீஸ் அகிஸ்னி. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். யா வதூத், யா தல் அர்ஷில் மஜீத், யா ஃபஆலுல் லிமா துரீத், அஸ்அலுக பிஇஸ்ஸிக அல்லதி லா யுராமு வபிமுல்கிக அல்லதி லா யுதாமு வபிநூரிக அல்லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தக்ஃபியனி ஷர்ர கதா வகதா, யா முகீஸ் அகிஸ்.